எயித்து தமிழ் இயல் 1ல் சுப்பிரமணிய பாரதியாரை பற்றின குறிப்புகள் பார்க்கலாம். சுப்பிரமணிய பாரதியார் அவர் வந்து 11/12/1882இல் பிறந்தார். 11/9/1921இல் இறந்துட்டார். அவர் நடத்தின இதழ்கள் பார்த்தோம்னா இந்தியா, விஜயா, இங்கிலீஷில் வந்து பால பாரதம். இந்தியாங்கிறத வந்து புதன்கிழமை தோறும் வந்துட்டு இருந்தது ஆரம்பத்தில். அதுக்கப்புறம் வார சனிக்கிழமையில் வர மாதிரி மாற்றிட்டார். உரைநடை நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரிகையின் கதை, தராசு, ஞானரதம் அப்படின்னு பாரதியார் எழுதின உரைநடை நூல்கள். பாரதிதாசன் வந்து பாரதியாரை என்னென்னு சிறப்பாக சொல்கிறாருன்னா, சிந்துக்கு தந்தை, செந்தமிழ் தேனி, புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன் அப்படின்னு பாரதியாரை வந்து பாரதிதாசன் புகழ்ந்து சொல்கிறாரு.